நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. ஐநாவில் இந்த தேசத்தின் பிரதமர் மோடி பேசியது உலக நாடுகள் உன்னிப்பாக கவனிக்கும்படியாக அமைந்திருக்கிறது. அதில் குறிப்பாக ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம் என்று குறிப்பிட்டு பேசியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம இந்த மனித குலத்தின் பலம் அப்படின்றது போர்க்களத்தில் அல்ல, கூட்டு பலத்தில் தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறார். இன்னும் பல்வேறு அம்சங்களை குறிப்பிட்டு அவர் உரை நிகழ்த்தியிருக்கிறார்.
சவுண்ட் வரல.
அந்த உரை எல்லோர் மத்தியிலும் அடுத்த கட்டத்தை நோக்கி இந்த உலகம் நகர வேண்டும் என்பதை மையப்பொருளாக அவர் சொல்லியிருப்பதை உணர்த்துகிறது.
ஹலோ, மறுபடியும் சவுண்ட் வரல
இது குறித்து தான் இன்று நாம் விவாதிக்க இருக்கிறோம். இரண்டு விருந்தினர்கள் நம்மோடு இருக்கிறார்கள். அரசியல் விமர்சகர் நம்முடைய அரங்கத்திலேயே வந்து இணைந்திருக்கிறார் திரு வாசுதேவன் அவர்கள். இணைய வழி மூலமாக இன்னொருவர் இணைந்திருக்கிறார், மூத்த பத்திரிகையாளர் கே கே ஆர் ஆதித்யன் அவர்கள். இருவருக்கும் அன்பான வணக்கம். இல்ல குறிப்பா திரு வாசுதேவன், நிலையான வளர்ச்சி என்பது சாத்தியம் என்பதை உணர்த்தி இருக்கிறோம் அப்படின்னு சொல்றார்.
சார், சவுண்ட் வரல
எதை குறிப்பிட்டு இந்த தேசத்தின் பிரதமர் அதை சொல்லியிருக்கிறார்?
நிலையான வளர்ச்சி சாத்தியம் அப்படிங்கிறது உலகம் பல்வேறு காலகட்டங்களில் பல்வேறு ஏற்றத்தாழ்வுகளுடன் வளர்ந்து வருகிறது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஒரு சைடில் போர், ஒரு சைடில் வறட்சி, ஒரு சைடில் வேறு மாதிரியான ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வரும், இயற்கை பேரிடர்கள் எல்லாம் வரும்.
வரல சார், வரலையே.
அதே சமயம் வடக்கு வாழ்கிறது தெற்கு தேய்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க.
அப்பயே வந்து வீடியோலாம்
பிரை பிரைம் மினிஸ்டர் கடந்த ஒரு ஏழு எட்டு வருஷமாகவே ஒரு பர்டிகுலர் வார்த்தை யூஸ் பண்ணுறாரு, குளோபல் சவுத் அப்படிங்கிறாரு. அதாவது உலகின் தெற்கு பகுதி. உலகின் தெற்கு பகுதியில் தான் இருக்கிற அந்த நாடுகள் தான் வந்து வள பொருளாதாரத்தில் அதிகமாக வளர்ச்சி அடையாத நாடுகள், ஏழை நாடுகள், ஏழ்மையிலிருந்து வெளிவர துடிக்கும் நாடுகள் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். அதனால குளோபல் சவுத்துக்கு தான் வந்து அட்டென்ஷன் கொடுக்கணும் அப்படின்ட்டு அவர் சொல்லி, அதை அது இந்தியாவும் அதில் ஒரு பகுதியாக இருக்குது. குளோபல் சவுத்தில் தான் நம்மளாம் வரோம். வளர்ந்த நாடுகள் மேலை நாடுகளில் நம்ம இல்லை, நம்ம வந்து குளோபல் சவுத்தில் இருக்கோம். அதனால நம்ம எப்படி வளர்ந்து வரோம் அப்படிங்கிறது கடந்த பத்து வருஷத்துல அவர் காமிச்சிருக்காரு. சஸ்டைனபிள் டெவலப்மெண்ட் கோல்ஸ் அப்படின்ட்டு யுனைடெட் நேஷன்ஸ் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலே நம்ம அதை ஆரம்பிச்சிட்டோம்.
நான் பேசுறது கேட்கல, நான் பேசுறது கேட்கல.
தன்னிறைவு பெற்ற வளர்ச்சி, தன்னிறைவு பெற்ற வளர்ச்சி, அதாவது நாமே அதை ஒரு திட்டம் ஏற்பட வருகிறது என்றால் அந்த திட்டத்தை நம்மால் சரிவர நடைமுறைப்படுத்தப்படுமா, அதன் பலனை மக்களிடம் சென்று அடைய செய்ய முடியுமாங்கிறத நம்ம பார்க்குறோம்.
அங்க வரலையே.
அது அது அந்த கோல், அந்த இலக்குகளை நோக்கி நாம அதுக்கு முன்னாலேயே பயணிக்க ஆரம்பிச்சாச்சு ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு அப் அதுக்கப்புறமாவே. அதைத்தான் நாம் வந்து இந்த பத்து வருஷமா பண்ணிக்கிட்டு இருக்கோம். பல்வேறு பொருளாதார காரணிகளில் நாம் வந்து உச்சம் தொட்டிருக்கோம். அதாவது இது வரைக்கும், அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் பணவீக்கம் ஆகட்டும், பொருளாதார வளர்ச்சி ஆகட்டும், முதலீடுகள் ஆகட்டும், வேலை வாய்ப்பாகட்டும், ஜிடிபி அதாவது நாட்டின் உற்பத்தி உற்பத்தி இதெல்லாமே நம்ம வந்து பல்வேறு பல்வேறு காரணிகள் பிளஸ் மனித வளம்.
ஒட்டுமொத்த உள்நாட்டு உற்பத்தி
மனித வளம் சொன்னா உங்களுக்கு வந்து ஆரோக்கியம் இருக்கு, குழந்தைகள் நலன் இருக்கு, பெண்கள் நலன் இருக்கு, இது போன்ற பல்வேறு சமாச்சாரங்களை நம்ம வந்து முன்னால போயிட்டு இருக்கோம். அதனால இதை நாம எப்படி பண்ணிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தான் அதை சொல்றதுக்காக தான் அவர் அதை சொல்றாரு.
திரு கே கே ஆர் ஆதித்யன், அதுல குறிப்பா பல்வேறு அச்சுறுத்தல்கள் ஒட்டுமொத்த உலக நாடுகளுக்குமே இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுல வந்து சைபர் குற்றங்கள் அது தடுக்கப்பட வேண்டும், பயங்கரவாத அச்சுறுத்தல் அப்படி இருக்கிறன்னு சொல்றாரு. ஒட்டுமொத்த நாடுகளும் கைகோர்த்து இந்த மாதிரியான விஷயங்கள் என்னென்னலாம் முன்னெடுக்கணும் அப்படின்றத குறிப்பிட்டிருக்கிறார்.
சரி, இப்ப நான் சொல்ற ஆடியோ கரெக்டா இருக்கா? ஆடியோ கரெக்டா இருக்கா? பேசுறது கரெக்டா கேட்கல.
இணைப்பில் ஏதோ தொழில்நுட்ப கோளாறு இருக்கக்கூடும் போல. இப்ப நான் கேட்டது அதுதான். அவருக்கு சொல்லும்போது அந்த சைபர் குற்றங்கள்லாம் குறிப்பிட்டு சொல்றாரு. ஏன்னா இவ்வளவு பெரிய கட்டமைப்பு பொருந்திய நாடுகள் நிறைய இருந்தும் கூட அங்கங்க குற்றங்கள் நடக்கத்தானே செய்யுது அப்படின்னு ஐநாவுல பேசுறாருன்னா அது எந்த அளவுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது அப்படின்னு புரிந்து கொள்ள முடியும்.
இதை நம்ம எப்படி பார்க்கணும் தெரியுமா? இதுக்கு முன்னால இதெல்லாம் பத்தி நம்ம ஜாஸ்தி பரவலாக பேசிட்டு இருக்கல, அதாவது உலக அளவில் நாம பேசிட்டு இருக்கல, ஏதோ ஒரு லோக்கல் லெவலில் பேசிக்கிட்டு இருக்கோம். உலகுக்கே digital digitalisation of the economy, அதாவது பொருளாதாரத்தை டிஜிட்டலைஸ் பண்ணுவது செய்வது, தொழில்நுட்பம் செய்வது அப்படிங்கிறது நம்ம தான் காமிச்சு கொடுத்துருக்கோம். டிஜிட்டல் பேமெண்ட்ஸ் பேமெண்ட்ஸில் தேர்ட்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே நம்ம தான் நம்ம நாட்டில் தான் பண்ணிட்டு இருக்காங்களே தவிர அந்த உச்சத்தை எந்த நாடுமே இது வரைக்கும் எட்டவில்லை.
தொடல தொடல
அப்படி இருக்கும்போது சைபர் குற்றங்கள் பெருகுவது அப்படிங்கிறது ரொம்ப சாதாரண சமாச்சாரம் தான். இந்த சைபர் குற்றங்கள்லாம் மோஸ்ட்லி எங்கேருந்து எப்படின்னு கேட்டால் ஒன் ஒன் ஜீரோ ஒன் ஒன்லேருந்து ஆரம்பிக்கும். அப்படி இல்லைன்னா ஏதாவது சவுத் ஆப்பிரிக்கன் கண்ட்ரீஸ்லேருந்து தான் ஆரம்பிக்கும். அதாவது திடீர்னு பணம் போயாச்சு சொன்னால் அதுக்கப்புறம் திருப்பி வராது. இது வந்து ரொம்ப பெரிய அளவில் பாதிக்கக்கூடிய, அதாவது பொருளாதாரத்தை மட்டுமல்ல மக்களுடைய வாழ்வாதாரத்தை, மக்களுடைய சேமி சேமிப்புகளை பாதிக்கக்கூடிய மிகப்பெரிய சமாச்சாரம். சைபர் கிரைமில் இன்னொரு விஷயம் இருக்கு. இப்போ ரீசென்ட்லி உங்களுக்கு தெரியும், சைனால some computer some system hack பண்ணிட்டாங்க, இந்தியாவில் சம் சிஸ்டம்ஸ் ஹேக் பண்ணிட்டாங்க, திடீர்னு ரயில்வே ரிசர்வேஷனை அந்த சிஸ்டத்தை ஹேக் பண்ணிட்டாங்கன்னு சொன்னா what happens? உலக அளவில் நெட்வொர்க் கெட்டு போயிடும், இது ஃப்ளைட்டு விமான போக்குவரத்து ஸ்தம்பிச்சு போயிடும், பல்வேறு சமாச்சாரங்கள் தான் ஸ்தம்பிச்சு போயிடும். அதனால ஒரு மிகப்பெரிய பொருளாதார வீழ்ச்சி கூட வரத்துக்கு சான்ஸ் இருக்கு. அதனால தான் இதனுடைய பொருள்
இல்ல அதான் அதுல இருந்து என்ன செய்யணும்னு சொல்றாருன்னு கேட்கிறேன். அது என்ன, எதை உணர்த்துகிறார் அப்படின்றதான் கேள்வி.
இது அவர் என்ன உணர்த்துறாரு அப்படின்னா, ஆல்ரெடி நம்மளுக்கு நம்ம நம்ம கிட்ட நம்ம நாடை பொறுத்த வரைக்கும் எனக்கு அந்த சைபர் குற்றங்கள் தடுப்பு ஆணையம் பற்றி எனக்கு ரொம்ப நல்லாவே தெரியும், இதுக்கு முன்னாலோட பேசியிருக்கேன். அதே மாதிரியான ஒரு ஆணையம் ஆல் உலக அளவில் வரணும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்றது முக்கியமாக இருக்கு எனக்கு.
திரு கே கே ஆர் ஆதித்யன் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார்.
வராரு.
உலக நோக்கங்களுக்கு ஏற்ப சர்வதேச நாடுகளுடைய முடிவுகள் வந்து அதை சார்ந்துதான் இருக்க வேண்டும்னு சொல்றாரு. இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு திரு ஆதித்யன்?
அதாவது பிரதமர் மோடியோட இந்த இந்த முறை பயணம் வந்து ஒரு குளோபல் லீடருங்கிற ஒரு இந்தியாவுடைய இமேஜை மேலும் உயர்த்துற அளவுக்கு இருக்குது. அதனாலதான் அவர் பேசும்போதே வந்து நம்ம வந்து அதாவது யூரோப்பியன் கான்ஃபிளிக்ட், இப்போ நமக்கு ரஷ்யா உக்ரைன் வார் நடக்குது, இதெல்லாம் கூட நம்ம மீடியேட் பண்ற அளவுக்கு இந்தியா வந்து ஒரு புதிய இதுக்கு வந்திருக்கு, அதில் நாங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு ஒரு வேர்ல்டுல அதாவது அமெரிக்கன் யூரோப்பிய இவங்களுடைய இதுக்கு வந்து இந்தியா வந்து மீடியேட் பண்ற அளவுக்கு நம்முடைய அந்தஸ்தும் இந்தியாவுடைய இதுவும் உயர்ந்திருக்கு. அதுக்கு காரணம் நம்முடைய டெமோக்ரஸி அந்த மாதிரிலாம் அதை பேசியிருக்காரு. அது சார் சொன்ன மாதிரி சைபர்ல வந்து நம்முடைய சைபர் பப்ளிக் இது வந்து நான் வந்து இந்த குற்றங்கள்லாம் இதுக்கு தடுக்கிறதுக்காக இந்தியா ஷேர் பண்றவும் தயாரா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். இன்னும் வந்து பிரதமர் மோடி இந்த முறை என்னன்னா, கடந்த முறையெல்லாம் போகும்போது அங்க உள்ள பாலிடிக்ஸ் அவங்க மாநாட்டுக்கு போறது அப்படிலாம் இருந்துச்சு. இந்த முறை அவரை திசை திருப்ப பார்த்தாங்க. அமெரிக்க அதிபர் இப்போ தேர்தலில் மீண்டும் போட்டியிடும் ட்ரம்ப் என்ன பண்ணாருன்னா, வரும்போது நான் என்னைய மீட்டிங் பண்ணுவாருன்னா சொல்லிவிட்டாரு. ஆனா நம்ம அஜெண்டாவில் அது இல்லவே இல்லை. பிரைம் மினிஸ்டர் போறோம்னா அந்த அஜெண்டா எதுவும் இல்லை. அதே மாதிரி அவரும் யாரையும் மீட் பண்ணல. எலெக்ஷன் நடக்கும்போது லோக்கல் பாலிட்டிஷியன் தலையிடக்கூடாதுன்னு இந்தியாவினுடைய ஒரு இது. அதில் பிரதமர் வந்து யாரையும் மீட் பண்ணாம வந்து, ஆனால் வேர்ல்டு லெவலில் மற்ற தலைவர்களை ஜெலஸ்கி ஏன்னா ஏற்கனவே உக்ரைன் அதிபரை பார்த்துட்டு புதினை பார்த்துட்டு உக்ரைன் பார்த்துட்டு திருப்பி நம்முடைய உக்ரைன் அதிபர் என்ன பேசினா என்பதை நம்ம நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசர் வந்து டோவல் வந்து அங்கே புதின் சொன்னார். அதுக்கு பிறகு திருப்பி போய் பிரதமர் பார்த்துக்கனால கட்டாயம் அதில் வந்து பிரதமர் ஒரு முயற்சி எடுத்துருக்காரு. இப்போ வியட்நாம் பிரசிடென்ட், பாலஸ்தீன் பிரசிடென்ட் கூட நம்ம பார்த்து அவங்களுடைய சோவர்ஜிட்டு சப்போர்ட் பண்றோம், எல்லாம் பண்றோம், காசாலாம் கவலை அளிக்கலாம் சொல்லியிருக்காரு. அதனால இந்தியாவுடைய பொறுத்தவரையில ஒரு மெடிடேஷன் மீடியேஷனுங்கிறதுல இந்தியாவுடைய அந்தஸ்து வந்து அதான் மெயினா பிரதமருடைய பயணத்துல ஒரு பெரிய வெற்றி. அது மட்டும் இல்லாம இந்தியன் அமெரிக்கன் அமெரிக்க இந்தியாவுக்கு ஒரு புது அர்த்தம் சொல்லியிருக்காரு. நீங்க வேர்ல்டு லெவலில் டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா ஏஐ தான் ஃபேமஸ், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ஏஐ தான் மெயின். அதை வந்து அவரை மாத்தி A stand for American Indian அப்படின்னு ஏஐன்னு புதுசா அவர் பேசியிருக்காரு பிரைம் மினிஸ்டர். அது ஒரு நல்ல கருத்து. அது அந்த மாதிரி இது
நீங்க சொல்லும்போது ரெண்டு விஷயம் ரொம்ப கவனிக்க வேண்டியதா இருக்கு. அதாவது அரசு முறை பயணமாக இருக்க வேண்டும், அரசியல் ரீதியான பயணமாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல இந்த தேசத்தின் பிரதமர் கவனமாக இருந்திருக்கிறார். அதோட முன்னெடுப்பு தான் வந்து வேற எதுவுமே வச்சுக்கல. நீங்க சொன்ன மாதிரி ட்ரம்ப் வந்து சந்திக்கிறதா திட்டமே இல்லை அப்படின்றதெல்லாம் குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க. இன்னொன்னு ரஷ்யாவோட போரை வந்து குறிப்பிட்டு சொல்லியிருக்கீங்க. அவரோட உரையில கூட இருக்கு, நம்முடைய பலம் அப்படின்றது போர்க்களத்துல இல்ல, மனித இனத்தினுடைய கூட்டு பலத்துல இருக்கு அப்படின்னு சொல்லி.
ஆமா ஆமா மனிதனுடைய
இது வந்து அவர்களுக்காக சொல்லப்பட்ட அறிவுரைன்னு பார்க்கணுமா?
பொதுவாவே இப்ப அவரு மெயினா வந்து நம்ம அதுல மீடியேட் பண்ணிட்டு இருக்கோங்கனால அதை சொல்லியிருக்காரு. பொதுவாவே யூரோப்பியன் வார் போல அடுத்த காசா வார், இஸ்ரேல் காசா வார் வந்திருக்கு. ரெண்டுமே ஒரு யூரோப்பியன் அமெரிக்கா அந்த வெளிநாடுகள்ல மேலை நாடுகள்ல தான் நடக்குது. அது நம்ம சவுத்துல அவ்வளோ இல்லை. அதனால அதை மெயின் பண்ணி தான் அவர் சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த ஐநா சபையினுடைய இந்த தீர்மானத்தை மெயின் அஜெண்டாவே ஃபியூச்சர் மேன்கைனோட ஃபியூச்சர் அண்ட் பிளானட்டோட ஃபியூச்சர் ஃபியூச்சர் எதிர்கால, அதான் மனித இனத்தின் எதிர்காலம், இந்த பூமியுடைய எதிர்காலத்துடைய பத்தி தான் இந்த ஐநா சபையுடைய அஜெண்டாவே அவரு பொதுச்செயலாளர் கட்டின சொல் சொல்லும் போது சொல்லியிருந்தாரு. அந்த அடிப்படையில் தான் பிரதமர் பேசிக்க, ஏன்னா இந்த மாதிரி கான்ஃபிளிக்ட் எல்லாம் தேவையில்லைங்கிற மாதிரி. ஏன்னா இந்தியன் டெமோக்ரஸில அவர் சொல்லும்போது இருபத்தஞ்சு கோடி பேர் வறுமையில இருந்து மீட்டிருக்கோம், நாங்க எவ்வளவு டெமோக்ரஸி எவ்வளவு பேர் அமெரிக்காவோட ஐரோப்பா அந்த அளவு மக்கள் தொகையோட கூடுதல் நம்ம வாக்காளர் இருக்கிறாங்க, அப்புறம் கூட பீஸ்ஃபுல்லா ஒரு மாசம் நடந்தா கூட பீஸ்ஃபுல்லா ஒரு எலெக்ஷன் நடத்தி முடிச்சிருக்கோம். இதெல்லாம் அவர் சொல்லி இதுதான் அந்த பிளானட் வந்து ஃபியூச்சர் பிளானட் அமைதியாகவும் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு ஜனநாயக முறைப்படி தான் தே தேவைங்கிற ஆங்கிள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அவரு என்ன சொல்ல அங்க பேசும்போதே பல இந்தியாவுக்கு இப்ப ஒப்பிட்டு காட்டியிருக்காரு. இந்தியா வந்து இப்ப நூத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் இனங்கள் இருந்தா கூட நாங்க வந்து டெமோக்ரஸியை வின் பண்ணி வச்சிருக்கோம். அதே மாதிரி இங்கேயும் நம்ம இதுக்கு இருக்கணும். நான் உலக நாடுகள் மத்தியிலையும் அந்த மாதிரி ஒரே மாதிரி குடும்பம் நம்ம தான் யாரும் வசுதைவ அடிக்கடி சொல்றதா அவரு வசுதைவ குடும்பம் ஒன் ஒன் வேர்ல்டு ஒன்னு சொல்லுவாரு. நம்ம நம்ம தமிழ்ல வந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் யாது ஊரே யாவரும் கேள்வி, அதுதான் அவரு மாத்தி அங்க அவர் சொல்லியிருக்காரு. அதுதான் அவர் எல்லாரும் ரிசீவ் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த அதனாலதான் இந்த இந்த பயணம் வந்து ஒரு அரசியல் கலப்பு இல்லாம ஒரு இந்தியாவுடைய அந்தஸ்து உயர்த்து காட்டுவதை உயர்ந்து இருப்பதை எடுத்து காட்டும் வகையில மோடியுடைய பயணம் அமைஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன்.
இணைப்பில் இருங்க, தொடர்ந்து பேசலாம். திரு வாசுதேவன், நம்ம தேசத்துடைய பிரதமர் பேசும்போது மட்டும் கூடுதல் கவனம் ஒட்டுமொத்த நாடுகள் மத்தியிலே இருக்கிறதுக்கு என்ன காரணமாக இருக்கக்கூடும்?
அது காரணம் இவங்க பத்து வருஷமாக பண்ணின முன்னெடுப்புகள் தான். முதல்ல பிரதமர் மோடி, அதுக்கப்புறமா சுஷ்மா ஸ்வராஜ், அவருக்கு கீழே வேலை பண்ண ஜெய்சங்கர், அதுக்கப்புறமா சுஷ்மா ஸ்வராஜ் இருக்கல, ஜெய்சங்கர் பிரதமர் மோடி காம்பினேஷன் இப்போவும் அது தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. அவங்க கரெக்டாக என்ன பண்ணணுமோ ஏது பண்ணணுமோ அதெல்லாம் ரொம்ப கரெக்டாக முன்கூட்டியே பண்ண வச்சுருவாங்க. ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏன் வந்து இந்தியா என்ன பேச போகிறது, பிரதமர் உடைய வாயிலிருந்து என்ன வார்த்தை வரப்போகிறது அப்படின்ட்டு உலக நாடுகள் ரொம்ப ஆர்வமாக கேட்கறதுக்கு துடிப்பாக இருக்காங்க அப்படின்னு காரணம் என்ன அப்படின்னா, இந்த கடந்த பத்து வருஷங்களில் இந்தியாவினுடைய செல்வாக்கு, பெருமை உலக அரங்கில் ரொம்ப அதிகமாக முன்னேறி போயிருக்கு. உலக அரங்கில் நாம் எங்கே போனாலும் நமக்கு ஒரு ரெட் கார்பெட் welcome மட்டுமல்ல, ஆத்மார்த்தமான ஒரு நட்புணர்வோட நம்ம பார்க்க நம்மளை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது நம்ம நம்ம நாடு எந்த ஒரு நாட்டுக்கு மேலேயும் ஆக்கிரமிப்போ படையெடுப்போ பண்ண செய்ய போகிறது இல்லை, உலகத்தை நாம் வழிகாட்ட போகிறோம் அப்படிங்கிற அந்த ஒரு உறுதியான நம்மளுடைய கொள்கையை உலக அரங்கில் நம்ம எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்கோம். நம்ம நாடு தான் அந்த யாதும் ஊரே யாவரும் கேளிர் வசுதைவ குடும்பகம் அப்படிங்கிற அந்த வார்த்தையை ஐய ஐநா சபைக்கு கொடுத்தது. அதையே தான் இவங்க இன்னைக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதாவது மல்டிலேட்டரலிசம் அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்றாங்க இல்லையா, அது அதுலேருந்து தான் அது வருது. அதாவது உலகமே ஒரு குடும்பம் அப்படின்ட்டு இவங்க இப்போ சொல்றாங்க. ஒரு ஒரே உலகம், ஒரே ஒரே பூமி, ஒரே குடும்பம், அதோட விட்டுருந்தா கூட பரவாயில்ல, ஒரே எதிர்காலம் அப்படின்னு சொல்றது தான் அது.
ஒரே பூமி, ஒரே குடும்பம், ஒரே எதிர்காலம்னு சொல்றது, ஒரே எதிர்காலம்னு சொல்றது.
அது நம்ம ஆட் பண்ணியிருக்கோம் அதை. அதாவது ஒரே பூமி ஒரே குடும்பம்னா that is fine, Vasudhaiva குடும்பகம்ங்கிறது அவ்வளவுதான். ஆனா ஒரே எதிர்காலம் அப்படிங்கிறது எந்தவித ஏற்றத்தாழ்வுகளும் இல்லாமல் அனைத்து மக்களும் எழுநூறு கோடி பேருக்கும் எல்லா வளங்களும் கிடைக்க வேண்டும். எந்த ஒரு நாடும் இந்த உலகினுடைய வளங்கள் அனைத்துமே எங்களுடையது அப்படிங்கிறத கிளைம் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு நம்ம வந்து மல்டிலேட்டரலாக இருக்கணும், ஈக்குவிட்டபிளாக இருக்கணும் அப்படிங்கிற அந்த தத்துவத்தை நம்ம வந்து ரொம்ப வெற்றிகரமாக கொண்டு போய் சேர்த்துருக்கோம். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு உலக அளவில் பிரதமர் மோடி என்ன பண்றாரு, ஏதாவது ஒரு தலைவர், உலக தலைவர், இரண்டு நாடுகள் சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு, போர் நடந்துகிட்டு இருக்கு, ரெண்டரை வருஷமா போர் நடந்துகிட்டு இருக்கு, ரெண்டு நாடுகளுக்கும் போயிட்டு வந்துடுறதா சரித்திரமே கிடையாது. ஏதாவது ஒரு நாட்டுக்கு தான் போவாங்க. ஏன்னா அடுத்த நாட்டுக்கு போறனா அவங்க எப்போ என்ன நினைப்பாங்களோங்கிற அந்த பயம் இருக்கும். இவர் என்ன பண்ணார், முதல்ல ரஷ்யாவுக்கு போனார், ஒரு மாதம் கழிஞ்சு உக்ரைனுக்கு போறாரு. இப்போ இந்திய தலைமையில, எஸ் இந்திய தலைமையில சமாதான உடன்படிக்கை பேச்சுவார்த்தைக்கு ஒரு வழி பிறக்கும் அப்படிங்கிறது உலக அளவில் நம்பப்படுகிறது.
மறுபடியும் ரஷ்யா ரஷ்யா வெளிப்படையா சொல்லவே செஞ்சது, மத்தியஸ்தம் பண்ணுவதற்கு இந்தியா தயாராக இருக்கும் பட்சத்தில் தயாராக இருக்கிறோம்னு சொல்லுது.
Russia Brazil, yes Russia Brazil இன்னொரு நாடு, மூன்று நாடுகளில் யார் பண்ணாலும் நாங்கள் ரெடி அப்படிங்கிற அளவுக்கு போயிட்டாங்க.
நாடுகள்
ஜெலன்ஸ்கியும் அதே மாதிரி கடைசி நாள் பிரதமர் மோடி வழி அனுப்பும்போது கட்டி தழுவி ஒரு கண்ணில் தண்ணி விட்டாரு, ஏதாவது செய்யுங்கப்பா அப்படிங்கிற அளவுக்கு அவங்க வந்துட்டுறாங்க வந்துட்டு இருக்காங்க. அமெரிக்காவுடைய பேச்சை பல நாடுகள் கேட்பதில்லை, ஆனால் பிரதமர் மோடியினுடைய பேச்சை அனைத்து நாட்டு மக்களும் கேட்கிறார்கள் அப்படிங்கிறது இதை விட ஒரு மிகப்பெரிய சான்று, இது சான்று கிடையாது. அது மட்டும் இல்லை, இன்னைக்கு நீங்க சொன்னீங்க இல்லையா, நம்மளுடைய பலம் கூட்டமைப்பில் தான் இருக்கே தவிர போர் போரில் அல்ல, யுத்தத்தில் அல்ல அப்படின்னது. அது உக்ரைன் ருஷ்யாவுக்கு மட்டும் அல்ல, ஹமாஸ், ஹெஸ்புல்லா, இஸ்ரேல், ஹூத்திஸ் எல்லாருக்கும் சேர்த்து தான் அவர் சொல்ற, ஈரான் எல்லாருக்கும் சேர்த்து தான் அவர் சொல்லியிருக்கார்.
எங்கேயுமே வேண்டாம். ஈரான். திரு ஆதித்தன், இவங்க சொன்ன மாதிரி ஒட்டுமொத்த வளர்ச்சி, அதாவது இந்த யாரெல்லாம் அமைப்புக்குள்ள இருக்கிறாங்களோ அப்படின்னு பார்க்காம எந்த நாடாக இருந்தாலும் எல்லா நாடுகளும் சமமாக வளர்ச்சி பாதையில் போக வேண்டும்னு அவர் குறிப்பிட்டு சொல்றது. இப்ப நம்ம சமீபத்துல பார்க்கிறோம், ஜிம்பாப்வே, நமீபியா போன்ற நாடுகள்ல விலங்குகளை வேட்டையாடி அதை மனிதர்களுக்கு உணவாக கொடுக்க வேண்டும் என்கிற ஏழ்மையான ஒரு நிலை வருகிறது. இந்த மாதிரியான நிலைகளை எல்லாம் நம் தகர்த்தெறிய வேண்டும் என்கிற அடிப்படையில இந்த கருத்துலாம் முன்வைக்கப்படுதுன்னு எடுத்துக்கலாமா?
அதாவது இப்போ இந்தியாவை பொறுத்தவரை நம்ம ஒரு காலத்துல கருவி கட்டோன்னு ஒரு பெரிய பழமொழி, அதை வச்சு எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்க ஒரு காலத்துல. இப்ப அந்த பேச்சே கிடையாது இந்தியாவில். ஏன்னா சுதந்திரம் இவ்வளவு வருஷத்துல அதை பத்தி தனி மனிதனுக்கு அந்த உணவு பற்றாக்குறைங்க நம்ம இந்தியாவில இல்லை. இப்ப இன்னைக்கு வெளிநாடுகளுக்கு எந்த நாட்டுக்கு நீங்க பாருங்க, நமக்கும் ஆப்கானிஸ்தான்ல யார் வந்தாலும் அவங்களுக்கு கோதுமை ஃப்ரீ அனுப்பிட்டு அடக்குறோம். இந்த மாதிரி வெளிநாடுகளுக்கெல்லாம் நம்ம உதவி படுற அளவுக்கு வந்துட்டோம். இவ்வளவு பெரிய மக்கள்.
இலங்கைக்கு மிகப்பெரிய அளவுக்கு கரம் கொடுத்து கை தூக்கி விட்டது நாம தானே, அதுவும் செஞ்சிருக்கோம்.
ஏன்னா கொரோனாவில மருந்து கொடுத்தோம், இப்ப உணவு கொடுத்தோம்.
அது உலக நாடுகள் பல நாடுகளுக்கும் கொடுத்திருக்கோம்.
நம்ம நம்ம பக்கத்துல உள்ள நாடுகள்லாம் பாருங்க, மாலத்தீவு, இலங்கையெல்லாம், நேபாள், இந்த மாதிரி எல்லாம் கூட நமக்கு மாறுபட்ட கருத்துடைய ஆட்சிகள் அரசுகள் இருந்தா கூட அந்த மக்களுக்காக இந்தியாவோட உதவி வந்து போயிட்டே இருக்கு. இலங்கைக்கு நம்ம எவ்வளவோ அவங்க நெருக்கடி, பொருளாதார நெருக்கடி மீட்டு கொடுத்துருக்கோம், மால மாலத்தீவு கொடுத்துருக்கோம். அதனாலதான் அவரு அந்த ஆங்கிள் தான் அவர் சொல்லிப்பாரு. அந்த மாதிரி அதாவது ஒரு நாட்டுக்கு நாட்டுக்கும் வேற இப்ப சண்டை, அது வேற விஷயம். ஆனா உலக மனித இனங்கிற ஆங்கிள் வந்து நம்ம இந்தியா வந்து அந்த ஆங்கிள் நம்ம நம்ம சப்போர்ட் பண்றோம். அதனாலதான் அவரு அந்த இங்க ஒரு மீட்டிங்ல அந்த இந்தியர்கள் மத்தியில பேசும்போது புஷ்பம் அதுக்கு ஒரு விளக்கம் சொல்லியிருந்தார். புஷ்பம்னா P stand for progressive and இந்தியான்னு சொல்லி சொல்லியிருந்தார். அதுல ஒரு எஸ் வந்து ஸ்பிரிச்சுவல் இந்தியா, எஸ்ஸுக்கு அது ஸ்டாண்ட் ஃபார் ஸ்பிரிச்சுவல் இந்தியான்னு சொல்ல. நான் ஏன்னா அந்த ஒரு ஆன்மீகம் வந்து இந்தியாவில தான், இந்த கல்ச்சர் தான் இந்தியா உலகம் ஃபுல்லாக நம்மளை ஒன்றிணைக்கிறது. அதை வந்து எல்லா ஒரு நாடுகளையும் நம்ம வரவேற்கிறாங்க, மக்கள் அதை விரும்புறாங்க. அதனால அந்த அடிப்படையில் தான் இந்தியாவும் செயல்படு செயல்படும் செயல்பட்டு கொண்டு இருக்குது. அந்த ஆங்கிள் அவர் பேசியிருக்காருன்னு தான் நினைக்கிறேன். அவர் அது அப்புறம் பேச்சு.
உலக அளவுல இருக்கிற பல்வேறு அமைப்புகள் இருக்கு இல்லையா, அது வந்து காலங்காலமாக ஒரே கட்டமைப்பில் சிக்கி கொண்டு இருக்கிறது. அதை வந்து மறு கட்டமைப்பு செய்ய வேண்டும் அப்படின்னு குறிப்பிடுறதுக்கு என்ன காரணமாக இருக்க முடியும்?
ஆமா, அதாவது இப்ப நம்ம ஐநா சபையை எடுத்துக்கிடுவோமே, நம்ம வந்து வல்லரசுன்னு ஒரு வீட்டோ பவர் சொல்றாங்களா, கட்டி ரத்து செய் ரத்து அதிகாரம் கொண்ட நாடுகள்லாம் ஒரு குறிப்பிட்ட ஐந்து ஆறு நாடு தான் வல்லரசுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு நம்ம எது வந்தாலும் பண்ணாங்க. இந்தியாவுக்கு இன்னும் பெர்மனன்ட் இடமே ஒன்றும் தரல, அதுக்கு நம்ம போராடிட்டு இருக்கோம். இது ஏன்னா இந்தியா வேர்ல்டுலே நம்ம ஒரு இரண்டாவது பெரிய மக்கள் தொகை மட்டும் இல்லை, இன்னைக்கு ஐந்தாவது பொருளாதாரம் மூன்றாவது பொருளாதாரத்தை நோக்கி போயிட்டு இருக்கோம். அந்த அளவுல இருக்க ஒரு நாட்டுக்கு வந்து ஒரு ரத்த அதிகாரம் கூட இல்லை. அது மட்டும் இல்லாம மெச்சூர்டு டெமோக்ரஸி வந்து இந்தியாவில் இருக்குது. மற்ற நாடு மாதிரி ஒரு பனானா கண்ட்ரி இல்லை இது. அதெல்லாம் தாண்டி நம்ம எவ்வளவோ வந்துட்டோம். இந்த வேர்ல்டு லெவலில் வேர்ல்டு கான்ஃபிளிக்ட்டுக்கு நம்ம மெடியேஷன் பண்ற அளவுக்கு வரும்போது நமக்கு அது ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும். அதுக்கு ஐநா சபையெல்லாம் மாற்றி அமைக்க விட வேண்டும் என்ற ஒரு கருத்து இருக்கு. அது வந்து இந்தியாவும் வற்புறுத்திட்டு இருக்கு. எந்த அளவுக்கு உலக நாடுகள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்றாங்கன்னு தெரியல. அது
தொடர்ந்து பேசலாம். உலக நலனுக்காக இந்த டிஜிட்டல் இருக்கு இல்லையா, டிஜிட்டல் பொது கட்டமைப்பை வந்து நம்ம பகிர்ந்து கொள்ள தயாராக இருக்கிறோம்னு ஒரு இடத்துல குறிப்பிட்டு பேசுறாரு உரையில. அது எதை குறிக்குது? அது
அதுக்கு காரணம் வந்து உலக அளவில் ரொம்ப அட்வான்ஸ்டு கண்ட்ரீஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வளர்ந்த நாடுகள், ஜெர்மனி போன்ற நாடுகளில் கூட இந்த டிஜிட்டல் நெட்வொர்க்கே கிடையாது, ஜாஸ்தி கிடையாது.
அந்த நாட்டை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இந்தியாவில் இன்னும் பலமாக இருக்கிறதா
ஆமாம், இது எப்படி, அதாவது அந்த நாட்டு மக்களை விட நம் நாட்டு மக்கள் கல்வியில் பின் பின்தங்கியவர்கள், தொழில்நுட்பத்தில் பின்தங்கியவர்கள். அதாவது பாமர லெவலில் நான் பேசுகிறேன், டாப் லெவலில் நான் பேசல. ஏன்னா நம்ம நாட்டிலையும் பயங்கரமான நிபுணர்கள்லாம் இருக்கிறாங்க, தொழில்நுட்பத்தில் ரொம்ப சிறந்து விளங்கும் பெரிய பெரிய ஆளுங்கள்லாம் இருக்கிறாங்க. ஆனால் பர பல பரவலான மக்களுக்கும் அந்த தொழில்நுட்பம் கிடையாது. ஆனால் தான் டிஜிட்டல் இந்தியா வந்து இங்கே சக்ஸஸ் ஆகாது அப்படின்ட்டு முன்னாள் நிதியமைச்சர் ஒரு ட்ரிப்பு சொல்லியிருந்தார். ஆனால் அதை narendramodi நடை நிறைவேற்றி காமிச்சிட்டாரு, பண்ண முடியும் அப்படின்ட்டு.
சாத்தியப்படுத்தி இருக்கிறது?
இன்னைக்கு வந்து நம்ம ஒரு பத்து ரூபாய்க்கு கீரை வாங்குறதுனால கூட அங்கே கியூஆர் கோடு இருக்கு. ஸோ இது எப்படி நீங்கள் பண்ணினீங்க?
இல்ல, நீங்க சொல்ற அந்த யூபிஐ பரிமாற்றம் மட்டும் தானா?
இல்லை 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 யூபிஐ யூ அதாவது டிஜிட்டல் இந்தியாங்கிறது அந்த யூபிஐ பரிமாற்றத்துலேருந்து தான் ஆரம்பிக்கிறது.
அதுலதான் நம்ம வந்து அடுத்த கட்ட நகர்ந்திருக்குமா? அது ஏற்கனவே குறிப்பிட்டு சொன்னீங்க. நான் கேட்கறது என்னன்னா, இதுல
வேர்ல்டு லெவலில் உங்களுக்கு ஸ்விஃப்ட் அப்படின்ட்டு ஒரு மெக்கானிசம் இருக்குது, ஸ்விஃப்ட் மெக்கானிசம். அந்த ஸ்விஃப்ட் மெக்கானிசம் வந்து அமெரிக்காலேருந்து ஆப்ரேட் பண்ணுறாங்க. அது வந்து அமெரிக்காவுடைய அமெரிக்கா அமெரிக்கா மட்டுமே கண்ட்ரோல் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு அது. அதுக்கு பேரலல்ல இன்னொரு இது ஆரம்பிக்கணும் அப்படின்னு தான் இவங்க சொல்கிறாங்க. அதாவது நாங்களும் நாம் கொண்டு வர முடியும் அப்படின்ட்டு. இந்த இடத்துல ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். டீடாலரைசேஷன் அப்படிங்கிறது இதுல இருந்து தான் ஆரம்பிக்கிறது. டீடாலரைசேஷன் அப்படிங்கிறது நம்ம நாட்டு அரசாங்கம் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்தவில்லை என்றாலும் கூட நோக்கம் அதுவாக இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு பல்வேறு உதாரணங்கள் என்னால் சொல்ல முடியும்.
நோக்கம் அதுவாக இருக்கிறது.
அதுக்கேற்ற மாதிரி பல்வேறு நாடுகள், கிட்டத்தட்ட அறுபது நாடுகள் இந்த பரி பண பரிவர்த்தனை செயலிகளை ஓகே செய்துள்ளன. நமது கிரெடிட் கார்டு, ரூபே கார்டு இதெல்லாம் வந்து மற்ற பதினெட்டு நாடுகளில் ஒப்புக்கொள்ளப்பட்டுள்ளன. இது கொஞ்சம் கொஞ்சமாக விரிவாக்கம் செய்யப்படும். அதைத்தான் அவர் சொல்றாரு. அது உலக அளவில் வாணிபம் அப்படிங்கிறது ஒரே ஒரு கட்டமைப்பின் கீழே இறங்கி இயங்கக்கூடாது, பரவலாக்கப்பட வேண்டும். அதைத்தானே அன்டோனியோ கட்ரஸ் சொல்றாரு, மல்டிலேட்டரல் அரேஞ்ச்மெண்ட் இருக்கணும் அப்படின்ட்டு, யூனிலேட்டரல் அரேஞ்ச்மெண்ட் இருக்கக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய பார்வை. அதைத்தான் நம்ம நாடு பண்ணிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நான் பார்க்குறேன்.
திரு ஆதித்தன், இப்போ ஒட்டுமொத்த உலக நாடுகளும் அவரோட பேச்சை கவனிக்கிறாங்க. வேற ஒரு திசையை நோக்கி நம்ம பயணிக்க வேண்டி இருக்கிறது. இன்னும் பழசே நம்ம பேசிட்டு இருக்கோம், அதனால அதுல இருந்து மீண்டு எழுந்து வர வேண்டிய தேவை இருக்கிறது, வளர்ச்சி பாதையை நோக்கி போக வேண்டியதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இந்த உரையுடைய அடுத்த கட்ட பரிணாம வளர்ச்சி அப்படின்னாக்கா எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, இப்போ இப்போ நம்ம இந்தியா பிரதமர் மோடியுடைய பேச்சு, இந்த பேச்சை பொறுத்த வரையில இந்தியா வந்து ஒரு குளோபல் லீடர், விஸ்வகுருன்னு சொல்றாரு. இப்போ இன்னைக்கு அவர் வரும்போது குளோபல் லீடர், அந்த இந்தியா வந்து குளோபல் லீடர் ஒரு அந்தஸ்துக்கு வந்துட்டு அதுதான் அடுத்த கட்டத்துக்கு வர. நீங்க அவர் சொன்னார் யூபிஏ மட்டும் இல்லை, ஜிபிஏ மட்டும் இல்லை, இன்னைக்கு ஜிபிஎஸ்ன்னு சொல்றோம், அதுக்கு நம்ம அதுக்கு போட்டி நம்மளே இந்தியாவே ஒரு இது வந்திருக்கு, கொண்டு வந்துட்டோம். அது மாதிரி இப்போ ரீசெண்டாக வந்து நம்மளுடைய இஸ்ரோனுடைய ப்ரோக்ராம்ல எக்ஸ்ட்ராவா ஆட் பண்ணி ஸ்பேஸ் இன்டர்நேஷனல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் ஒன்று கட்டுறதுக்கு இந்தியா வந்து டிசைட் பண்ணியிருக்காங்க, சர்வதேச விண்வெளி நிலையம். ஏன்னா ஏற்கனவே இருக்க விண்வெளி இப்போ இந்த சுனிதா வில்லியம்ஸ் இருந்து மாட்டிக்கிட்டு இருக்காங்களே, அந்த வில்லியம்ஸ் அது வந்து ரெண்டாயிரத்தி முப்பதுல அது டெஸ்ட்ராய் பண்ண போறாங்க. இந்த டைம்ல இந்தியா வந்து ஒரு விண்வெளி நிலையம் கட்ட போகுதுன்னு சொல்லி ஒரு நம்ம ப்ரொபோசல் ப்ராஜெக்ட் எடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு வெறும் டிஜிட்டல் பேமெண்ட் மட்டும் இல்லை, இந்த மாதிரி ஸ்பேஸ்ல அந்த மாதிரி எல்லா இடத்துலையும் அது அதே மாதிரி மிலிட்ரி எக்யூப்மெண்ட் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்ம வந்து ஒரு மிலிட்ரி எக்யூப்மெண்ட் சப்ளையரா மாறிக்கிட்டு இருக்கோம் இந்தியா வேர்ல்டு லெவல்ல. பல நாடுகள் நம்முடைய ராக்கெட் அந்த எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம், ஏவுகணை எல்லாம் கொடுத்துட்டு இருக்கோம், விற்பனை ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி எல்லா கட்டத்திலையும் பரவலா வந்து இந்தியா வந்து டிஜிட்டலைஸ் அந்த அதை பயன்படுத்தி இந்த மாதிரி முன்னேற்ற தொழில்நுட்ப முன்னேற்றங்கள் கொண்டு வந்து அதை வைத்து பொருளாதார சக்தியாக மாறுறதுக்கு நம்ம இந்தியா முயற்சி பண்ணிட்டு தான் நினைக்கிறேன்.
இந்த கடலோர பாதுகாப்பு குறித்து சொன்னாரு, அதை பத்தி விளக்கமா சொல்ல முடியுமா?
கடலோர பாதுகாப்புங்கிறது வந்து அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, கட கடலை இப்போ கடலோர பாதுகாப்பு நம்ம இந்தியா வந்து மேஜரா கடல் எல்லைகள் அதிகம் கொண்ட நாடு நமக்கு, நம்ம இந்தியாவை பொறுத்தவரை. ஏன்னா நமக்கு வந்து கடலோர பாதுகாப்புல சைனா வந்து நம்மளுடைய இதை வந்து மாத்திரக்காக அவன் ஒரு பிளான் பண்ணி அந்த கடற்கரை அந்த ஒவ்வொரு நாட்டிலையும் ஒரு ஒரு துறைமுகங்களை அடுத்த நாட்டினுடைய துறைமுகம் கட்டி கொடுத்து பண்ற இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் வந்து அவர் அதனாலதான் அவர் எச்சரிச்சிருக்காரு அவரு பிரைம் மினிஸ்டர். ஏன்னா மாலத்தீவுல நம்மளோட கடற்படையை வந்து அவங்க ஒரு பிரச்சனை பண்ணி வெளியேற்றினாங்க. அதே மாதிரி இப்போ சீனாவில் அம்பந்தொட்டை, இலங்கையில அம்பந்தொட்டை அவங்க கண்ட்ரோல் எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ அங்க வந்து இடதுசாரி ஒரு பிரதமர் வந்து அதிபர் வந்திருக்கிறாரு. இந்த மாதிரி சூழ்நிலையில வந்து நம்மளோட இந்தியாவோட கடலோர பாதுகாப்பு ரொம்ப முக்கியம். இந்த பக்கம் பாகிஸ்தான், ஏன்னா அங்கேருந்து ஒரே போதை மருந்து கடத்தல் அந்த பக்கத்துல இருந்து வந்துகிட்டு இருக்கு. இதெல்லாம் அவர் பார்க்க வேண்டியிருக்கு. அதனாலதான் ஏன்னா வெளிநாடுகள் நம்ம பக்கத்து நாடுகளை விட யூரோப்பு, அமெரிக்கா நம்மளை நம்ம சொல்படி ஒரு நம்ம பேச்சை கவனிக்கிறாங்க. அரப் கண்ட்ரிஸ்லாம் நம்மள சொல்ல கேட்கறாங்க, ரொம்ப மதிக்கிறாங்க. எக்ஸப்ட் இந்த அண்டை நாடுகள் மட்டும்தான் நம்ம இன்னும் ஒரு ஒரு சுமூகமான உறவுகளை அவங்க வர விரும்புறாத நிலைமை இருக்குது. அதுதான் அவரு சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன்.
திரு வாசுதேவன், இந்த சர்வதேச அமைப்புகளில் சீர்திருத்தம் அப்படின்றது ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்றாரு, அது வந்து எதை குறிப்பிட்டது?
அது ரொம்ப ரொம்ப வெரி வெரி ரெலவெண்ட். அது நீங்கள் இதுக்கு முன்னால் ஒரே சின்ன விஷயம் சொல்லிடுறேன். கடலோர பாதுகாப்பு அப்படிங்கிறத நீங்கள் சொன்னீங்க. அவர் என்ன அதை மீன் பண்ணுறாரு அப்படின்னா, சீனாவினுடைய ஆதிக்கம் இருக்குது, கடல் வழித்தடம் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது இல்லையா? உலக வர்த்தகத்தில் கடல் வழித்தடம்ங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். எல்லாமே வந்து விமானம் மூலமாக போக முடியாது. ஆல்மோஸ்ட் செவன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கு மேலே உங்களுக்கு கடல் வழித்தடம் தான். அந்த கடல் வழித்தடங்களை சில நாடுகள் ஆக்கிரமிக்கின்றன அப்படிங்கிற பாயிண்ட் வரும். அதுதான் நம்ம வந்து தென்சீன கடல்ல சீனாவினுடைய ஆக்கிரமிப்பு பார்க்குறோம். அதே மாதிரி இந்த சூயஸ் கேனால் பகுதிகளில் இந்த யமன் அந்த மாதிரி சின்ன சின்ன நாடுகள்லாம் இருக்கு இல்லையா, அந்த நாடுகளில் இருக்கிற தீவிரவாத இயக்கங்கள் அங்கே வந்து பைரேட்ஸ் அப்படிம்பாங்க, அதாவது கடல் வழி கொள்ளையர்கள். கடல் வழி கொள்ளை கொள்ளையர்கள்லாம் ரொம்ப சின்ன சமாச்சாரம் தான். ஆனால் இன்டர்நேஷ்னல் வழித்தடங்களை ஆக்கிரமிப்பு செய்வது அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். அதனால தான் narendramodi என்ன பண்ணாரு, ஃபர்ஸ்ட் இந்த குவாட், அவருடைய அமெரிக்க பயணத்தில் குவாட் அப்படிங்கிற அந்த கூட்டமைப்பினுடைய தான் ஃபர்ஸ்ட் மீட்டிங்கு. அங்கே போகிறதுக்கு முன்னால் அவர் என்ன பண்ணார், ரொம்ப விவரமாக ரொம்ப விவரமாக என்ன பண்ணிவிட்டாரு, அதுக்கு ப்ராப்பராக பிளான் பண்ணிட்டு போறாரு.
ரெண்டாயிரத்தி இருபது அது
தென்சீன கடல்ல யாரெல்லாம் இருக்காங்க? தென்சீன கடலுக்கும் இந்தியன் இந்து மகா சமுத்திரத்திற்கும் இணைக்கக்கூடிய அந்த மலாக்கா ஸ்ட்ரெயிட் அப்படின்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது ஒரு சின்ன கால்வாய் தான். அந்த கால்வாய் வழியாக தான் கப்பல் வரணும். அந்த கால்வாயை நம்ம ஆக்கிரமிச்சிட்டோம்னு சொன்னோம்னா, சீனா அதை ஆக்கிரமிச்சாச்சு சொன்னா அங்க அடுத்த மற்ற நாடுகளுக்கு ப்ராப்ளம் வரலாம். அதனால இவர் என்ன பண்றாரு, முதல்ல தென்சீன கடல்ல புரூனேங்கிற ஒரு நாடு இருக்கு, முதல் முதலா அவர் அங்க போய் பார்க்கிறாரு, அவருடைய அவங்களுடைய நன்மதிப்பை பெறுகிறார். அதுக்கப்புறமா சிங்கப்பூருக்கு வர்றார். சிங்கப்பூர் இந்த ரெண்டு நாடுகளுமே அங்க முக்கியமா இருக்கிற நாடுகள். அதுக்கப்புறமா ஜப்பான்லாம் இருக்கு. அதனால தான் அந்த குவாட கூட்டமைப்புல நம்ம போய்
நீங்க சொல்ற அந்த வழித்தடம்ன்றது கிட்டத்தட்ட முப்பதுல முப்பத்தஞ்சு விழுக்காடு அளவுக்கு வணிகம் நடக்கிற ஒரு முக்கியமான
முப்பத்தஞ்சு, அதாவது உலக வர்த்தகத்துல கடல் வழி வர்த்தகத்துல முப்பத்தஞ்சு பர்சன்ட் அது வழியா தான் வருது.
நடக்குது.
அதைத்தான் அவங்க வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க.
சீனா அதை கெடுத்துடக்கூடாதுன்றதுக்காக இந்த ஏற்பாடுகள்.
அப்பார்ட் ஃப்ரம் ஆமா, அது அதை தவிரவும் ஜப்பானுக்கும் அவங்களுக்கும் டெரிட்டரி சண்டைகள்லாம் கூட உண்டு, அது வேற விஷயம். ஆனா உலக வழித்தடம்ங்கிறது பொதுவான வழித்தடம், நீங்க எப்படி ஆக்கிரமிப்பு பண்ண முடியுங்கிறத நாம காமிக்கிறோம். அது அதுக்காக தான் அங்கே போயிட்டு ரொம்ப கரெக்டாக பண்ணிட்டு வர்றாரு. அதுக்கு வேண்டிய சில ரெசல்யூஷன்ஸ் எல்லாம் பாஸ் பண்ணிருக்கிறாங்க. அது அது வேற விஷயம். இப்போ நீங்க கேட்டது
ஒட்டுமொத்தமா இந்த சர்வதேச அமைப்புகளை சீர்திருத்தம் தேவைன்னு சொல்றாருல,
ஆ சர்வதேச அமைப்புகள் ஏன் சீரமைக்கணும் அப்படிங்கிறத நான் சொல்றேன். நாம இன்னும் அந்த பழைய நோக்கியா மொபைல் யூஸ் பண்ணிட்டு இருக்கோமா? நம்ம அரசியல் சட்ட சீர்திருத்தம், சாரி அரசியல் நிர்ணய சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒண்ணுல ஐம்பத்தி ரெண்டுல வந்த மாதிரி இன்னும் அப்படி இருக்கா? இல்லையே. ஏன்னா பெருகி வரும் பொருளாதாரம், மக்கள் தொகை, புதிய புதிய சவால்கள், உலகம் முழுவதும் புதிய புதிய சவால்கள் இருக்கும்போது அதுக்கேற்ற மாதிரி தான் இந்த எண்பது வருட பழைய, அவர் என்ன சொல்றாரு, கட்ரஸ் என்ன சொல்றாரு, ஏஜ் ஓல்டு, எஸ் எஸ் ரொம்ப ஏஜ் ஓல்டு இது அப்படிங்கிறாரு.
சுருக்கமா எனக்கு சுருக்கமா சொல்லுங்க.
அதாவது ஓகே, அதை எங்கேயோ எழுதி வச்சிருந்தேன்.
இல்ல ஒன்றும் பிரச்சனை இல்லை, சுருக்கமா.
அதாவது ஏஜ் ஓல்டு ஏஜ் ஓல்டு இன்ஸ்டிடியூஷனை நம்ம வந்து மாற்றிக்கணும். அதாவது ரொம்ப பட்டாம்பழைய இன்ஸ்டிடியூஷனாக இருக்குது, அதை மாற்றிக்கணும் அப்படிங்கிறாரு.
ஆ அதுதான்
அதுக்கு வேண்டிய சீர்திருத்தம் கொண்டு வரணும். அதாவது இன்னைக்கு இருக்கிற ஐநா சபை உலகின் உலக கூட்டமைப்பு, அதாவது உலக அரங்கத்தை சரியாக ரெப்ரசன்ட் செய்கிறதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த காலத்தில் அது வந்தபோது எண்பது வருஷம் முன்னால ரெண்டே ரெண்டு அமைப்புகள் இருந்தன. அதாவது ரெண்டு வல்லரசு, ஒன்று சோவியத் யூனியன் ருஷ்யா, அதுக்கப்புறமா இங்க அமெரிக்கா. இன்னைக்கு அமெரிக்கா ஒன்று தான் வல்லரசா இருக்கு. வல்லரசுங்கிறது நீங்க எப்படி சொல்லுவீங்க? பொருளாதார அடிப்படையில் சொல்லுவீங்களா? அணு ஆயுத குவிப்பு அடிப்படையில் சொல்லுவீங்களா? அல்லது வேதா மக்கள் தொகை அடிப்படையில் சொல்லுவீங்களா?
ராணுவ கட்டமைப்பு, மக்கள் தொகை,
இது மாதிரி பல்வேறு விஷயங்கள் இருக்கின்றன. இன்னைக்கு உலக அமைப்பு அப்படிங்கிறது மாறி போச்சு. இந்தியா மாதிரி பெரிய கண்ட்ரீஸ்லாம் வெளியில வந்தாயிடுச்சு. உலகத்தினுடைய one sixth of the population, அதாவது ஆறில் ஒரு பங்கு நாம ரெப்ரசன்ட் பண்றோம். நம்மளுக்கு அங்க ரெப்ரசன்டேஷன் இருக்கா ஐநா சபையில?
அதையுமே குறிப்பிட்டு சொல்ற ஆறில் ஒருவனாக அதை குறிப்பிட்டு சொல்றேன்.
அவர் அதுக்காக தான் திருப்பி திருப்பி சொல்றாரு.
உங்களுடைய நிறைவு கருத்தா அதை நான் எடுத்துக்கிறேன். மகிழ்ச்சி திரு ஆதித்தன், நிறைவு கருத்தாக நீங்க சொல்லுங்க. ஒட்டுமொத்த பாரத தேசத்துடைய பிரதமர் மோடியோட உரையில ஒட்டுமொத்தமாக உலக நாடுகள் எல்லாரும் புரிஞ்சிக்க வேண்டிய கருத்துன்னா சுருக்கமா எதை சொல்லலாம்?
அதாவது இந்த ஐநா சபையுடைய கோரிக்கைப்படி எதிர்காலம், இந்த பூமியின் எதிர்காலம், மனித இனத்தின் எதிர்காலம் ஒற்றுமையோட வளர்ச்சி பாதையில போறதான் இருக்கிற வெளியே உங்களுக்குள்ள கருத்து முரண்பாடுகளை பேசி தீர்க்கணும், அமைதியான முறையில் தீர்க்கணும். அது வந்து இந்தியாவில் தான் அந்த அமைதிங்கனாலே இந்தியா தான் அந்த அமைதி பேச்சுவார்த்தைகள்லாம் இந்தியா தான் முன்னுதாரணம் பல விஷயங்கள்ல. எதுக்கெடுத்தாலும் சண்டைக்கு போறது இல்லை நம்ம ஒன்றும். அந்த இதை விட்டுட்டு அதுக்கு தனியாக அந்த அமைதியாக வரணும். இதுதான் பிரதமர் மோடி வலியுறுத்தி இருக்காரு. அது ஃபியூச்சர்ல அந்த கருத்துக்கு வலு சேர்ந்துக்கிட்டு தான் இருக்கு. இல்லாட்டா இந்த அளவுக்கு ஒரு இந்தியாவுடைய பிரதமருக்கு உலக அளவுல இந்த அளவு இமேஜ் வந்து வந்துகிட்டு இருக்காது. ஏன்னா மோடி கடந்த பத்து வருஷத்துக்கு பிறகு தொடர்ந்து அந்த இமேஜ் வந்து வளர்ந்துட்டே இருக்கு. அதுக்கு மோடியுடைய தனிப்பட்ட ஒரு ஆளுமையும் ஒரு காரணம்.
எப்படிப்பட்ட கருத்து முரண்கள் இருந்தாலும் கூட நாம போக வேண்டிய திசை என்ன அப்படின்றத தீர்மானித்து அதை நோக்கி செல்ல வேண்டும். இலக்கு தெளிவாக இருக்கிறது. இயற்கை சீற்றங்கள் நம்மை தாக்கும் பொழுது கூட எல்லோருமாக ஒற்றுமையாக இருந்தால் தொழில்நுட்ப ரீதியாக நாம் வளர வேண்டிய தேவை இருக்கிறது. எல்லாவற்றையும் சவால்களாக எதிர்கொண்டு இலக்கை நோக்கி வெற்றிகரமாக பயணிக்க வேண்டும். கரம் கோர்த்து வாருங்கள் அப்படின்றதான் எல்லாரையும் சேர்த்து அவர் கூப்பிடுறாரு. புரிந்து கொள்ள முடிகிறது. நேரம் ஒதுக்கி பல்வேறு தகவல்களை பகிர்ந்து கொண்ட உங்கள் இருவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகள். மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம் நேயர்களே. வணக்கம்.
வணக்கம்.